இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். எங்கள் ஊரில் நாங்கள் வீட்டாண்ட வந்துட்டு மாட்டு பண்ணை வச்சுருக்கோம் எங்கள் வீட்டுக்காகவே. அங்கே ஒரிசாவில் வந்து இந்த மாட்டு பண்ணை எப்படியெல்லாம் பார்க்குறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்டேட் பண்ண போகிறேன். ଏଇଟା ଆମ ଗାଁରେ ଆମ ଘରେ ଅଛି ଗାଈ ସବୁ ରଖିବ ଜାଗା। ଆପା ବାକି ସବୁ ଲୋକ କେମିତି ମେଣ୍ଟେନ୍ କରୁଛି ନା ସେଇଟା ମୁଁ ଭିଡ଼ିଓରେ ଅପଲୋଡ଼ କରୁଛି। ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ ସେମିତି ରହିବ ନାହିଁ। ମୁଁ ସେଇଟା ପାଇଁ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି। ஒரு மாடு கட்டுற இடம் வந்து அவ்வளோ அழகாக அக்கா வந்து சுத்தமாக வச்சுருப்பாங்க. டெய்லி 2 டைம் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அந்த இடம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுவாங்க. பால் கறக்கும் போது இப்போ ஒரிசாவில் வந்து ரொம்ப சில்னஸாக இருக்கிறதால மாட்டுக்கு தண்ணி ஊற்றுறது வந்து ஒரு ஒரு வாட்டி குளிக்க வைக்கிறது வந்து சுடு தண்ணி தான். அங்கே சுடு தண்ணி போட்டு அந்த இடம் அதுக்காகவே கேஸ் எல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. கட்டை சூளை கறி அடுப்பு எல்லாம் வச்சு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உடனே மாட்டுக்கு அந்த சாப்பாடு குடிக்கிற தீவனத்தில் கூட சுடு தண்ணி தான் ஊற்றி இது பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாடு வச்சுருக்க இடம் வந்து எங்களது வந்து ஃபுல் லைட் இருக்கும். அதுங்க சூடு ஜாஸ்தியாக இருக்கு, சூடு ஜாஸ்தியாகவும் இல்லாமல் மீடியமும் இல்லாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்து மாட்டுக்கு குளிக்க வைப்பாங்க அக்கா. ரொம்ப பனி சீசன்றதால மாட்டுங்களுக்கும் ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அந்த சைடில் ஃபுல்லாக வந்து அந்த தீவனத்துக்கு யூஸ் பண்ண கவர் இருக்குல்ல, அதை வச்சே நாங்கள் வந்து கவர் பண்ணிட்டோம் மாட்டுக்கு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மாடெல்லாம் வச்சுட்டு பாலெல்லாம் கறந்து இது பண்ணுறது. ஒவ்வொரு மாட்டை வந்து எல்லாம் முக்கால்வாசி வந்து ஜெர்சி மாடு தான் இருக்குது. ஒவ்வொரு மாடு வந்து எப்படி முன்னாடியே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஊரில் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாடு கன்றுக்குட்டி போட்ட வீடியோவை. அங்கேருந்து வந்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால எங்கள் வீடு இங்கே பக்கத்தில் புது வீடு கட்டிருக்க பக்கத்துலேயே வந்துட்டு மாட்டுக்காக தனியாக இதை மாதிரி ஒரு கொட்டகை கட்டி அதில் வந்துட்டு ஃபுல்லாக பசங்க மாட்டை வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஷிஃப்ட் பண்ணின்னு வந்துட்டோம். பால் கறந்த உடனே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அக்கா, அதை நல்லா ஃபில்டர் பண்ணி அப்போவே வந்து அங்கே சொசைட்டியில் கொடுக்கறதுக்கு எடுத்துன்னு போயிடுவோம். அது இல்லாமல் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் பாதி வந்து நாங்கள் வச்சுக்கிற மாதிரி பார்ப்போம். அதை நீங்கள் மாடு நம்ம மாடு கட்டுற இடம் வந்துட்டு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஃபுல்லாக வந்து கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே வந்து வேப்பலெல்லாம் போட்டு அந்த நெருப்பு புகை வந்து வந்துன்னே இருக்கும் பக்கத்தில். அது வர்றதால வந்து கொசு கடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட அப்போவே வந்து டாக்டர்ஸ் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிறாங்க. இந்த மாடு வந்து எப்படி கரெக்டாக பால் வந்து இன்னும் நிறைய கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது நம்ம தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது பண்ணுறாங்களா? அங்கே வந்து நாங்கள் வந்துட்டு வைக்கோலும் அப்புறம் மாட்டுக்காக புல் கொஞ்சம், அப்புறம் அந்த மாட்டு தீவனம் அது போடுறோம். இது ஃபஸ்ட் டைம்ன்றதால எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு மற்றவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் பண்ணின்னு இருக்கோம். ஒரு மிஸ்டேக் பண்ணாதான் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி போட்டு அந்த குட்டி வந்துட்டு எப்படி அந்த பால் கொடுக்குறது எல்லாமே ஒவ்வொரு வாட்டி வந்து கொஞ்சம் விட்டுட்டாவே குட்டி வந்து ஃபுல்லாக எல்லா பாலும் குடிச்சிடும். அப்பவும் அக்கா என்ன சொல்லுவாங்க, சரி பரவாயில்ல விட்டுடலாம், இன்னைக்கு ஒரு நாள் சரி அது அவங்க அம்மா கிட்ட பால் குடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க.
இன்கேஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா நீங்கள் மாட்டு பண்ணை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமானா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பர் இருந்தால் கூட நான் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் கேட்டுக்கேன். மாட்டு தீவனம் வந்து ஃபுல்லாக அங்கே ஊரில் நாங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து புல்லெல்லாம் போட்டிருக்கோம். அந்த புல்லை வச்சு தான் இது பண்ணின்னு இருக்கோம். இன்னும் வந்துட்டு ஒரு அசுருலா ஏதோ ஒன்று ஒரு இலை மாதிரி இருக்கும். அதுக்காக சைட்லேயே வந்து காவா மாதிரி வெட்டியிருக்கோம். வெட்டிட்டு அதில் அதை வளர்த்து மாட்டுக்கு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீடு இது வீட்டு பக்கத்துலேயே மாட்டுக்கு போகிற வழியும் பக்கத்துலேயே இருக்கும். ஏன்னா மாடு பக்கத்துலேயே இருந்தால் தான், ரொம்ப வீட்டு பக்கத்துலேயே இல்லாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கு. பக்கத்துலேயே இருந்தால் தான் நம்ம எனி டைமும் பார்த்துன்னு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. மதியம் ஒரு தடவை சாப்பிட கொடுக்கும்போது அக்கா போயிட்டு எல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. அது எப்போ பாத்ரூம் போனாலும் அந்த தண்ணியெல்லாம் ஒரு சைடில் வந்துட்டு அப்படியே கீழே வெளியே போகிற மாதிரி வந்து சைடில் நாங்கள் அந்த கட்டினதை அப்படி தான் கட்டியிருக்கோம். எனக்கு தெரியவே தெரியாது மாடு வந்து வெங்காயத்தூளெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வாழலையில வந்து இன்கேஸ் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த வாழலை வந்து மீன் மாடு வந்து சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லுவாங்க. நாங்கள் வெஜ்ஜு சாப்பிடும் போது ஊருக்கு போனோம்னாவே மேக்ஸிமம் ஊரில் வந்துட்டு வாழலையில தான் சாப்பிடுவோம். அப்போ வெஜ்ஜு சாப்பிட்டோம்னா அதை வந்துட்டு தனியாக அந்த வாழலையெல்லாம் தனியாக எடுத்து வைப்பாங்க. நான்வெஜ் சாப்பிட்டோம்னா அந்த நான்வெஜ் சாப்பிட்ட எந்த பொருளும் எதுவும் டச் பண்ணதும் வந்து மாடு சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே எடுக்க மாட்டாங்க அவங்க. அப்புறம் பாவக்காயும் வந்து போட மாட்டாங்க மாடு சாப்பிட்றதுக்காக. ஒவ்வொன்றும் வந்துட்டு இதெல்லாம் கேள்விப்படும் போது இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்குறோம். இப்போ தான் எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு 3 கன்றுக்குட்டி போட்டிருக்கு. ஆல்ரெடி ஒன்று கன்றுக்குட்டி போடும்போது நான் ஊரில் இருக்கும்போது அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். அந்த கன்றுக்குட்டி தான் இது. நல்லா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்குது. பேசணும்னா ஒவ்வொன்றுக்கும் அக்கா வந்து ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இது அக்கான்னு சொல்கிறது வந்து எங்கள் நாத்தனார். இந்த மாட்டு கன்றுக்குட்டிக்கு வந்து சாந்தினி. அவங்க பேர் சொன்னாவே கரெக்டாக அது தலையை ஆட்டி ஆட்டி பார்க்கும். அவங்க அப்படி போகிறாங்கன்னாவே அவங்க பேசுறதெல்லாம் கரெக்டாக அதுக்கு புரியும். எங்களது கன்றுக்குட்டி ஒன்று போட்டுறது வந்து அந்த காளை மாடு மாதிரி போட்டிருக்க. அது வந்துட்டு மேக்சிமம் கொஞ்சம் பெருசாகிட்ட உடனே வந்து நாங்கள் விற்க மாட்டோம். ஏன்னா அது விற்றோம்னா அது வெட்டுறதுக்காக வாங்கின்னு போயிட்டு அங்கே விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் விற்காம அப்படியே வச்சுட்டு ஏதாவது ஒரு கோவில்கிட்ட போயிட்டு விட்டுட்டு வந்துடுவோம் அந்த மாட்டுக்குட்டியை. அப்படி ஒரு கன்றுக்குட்டி அப்படியே இருக்க. அது வந்து ஜெர்சி மாடுன்றதால இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு அதே கன்றுக்குட்டினா அந்த இது காளை மாடு மாதிரி வளர்ப்பாங்க. இது ஜெர்சி மாடுன்றதால அது மாதிரி வளர்க்க மாட்டாங்க. ஆனால் யாருக்காவது விற்று அது வெட்டுற மாதிரி இது பண்ணுறதுக்கும் எங்களுக்கு மனசு வரல. அதனால கோவிலில் போயிட்டு விட்டுடலாம் அப்படின்னு இருக்கோம். இவர் வந்து இன்னொரு புது கன்றுக்குட்டி அந்த மேடம்.
நைட்டில் வந்துட்டு கரெக்டாக ஒரு 6 மணிக்கே பால் கறக்கிறதுக்கு வந்துடுவார் ஒருத்தர். அவர் வந்துட்டு பால் கறந்து கொடுத்துருவாங்க. அக்காவும் பால் கறப்பாங்க. இருக்கிற அந்த 10 மாட்டில் வந்துட்டு ஒரு 5 மாடு வந்து பால் கொடுக்கும். அது அவங்க ஒருத்தவங்களால வந்து கறக்க முடியாது அப்படின்றதால இந்த பால் கறக்கிறது வந்து நீங்கள் யாருன்னா இன்கேஸ் மாடு வச்சுருந்தீங்கன்னா மிஷின் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா? அப்படி எந்த மிஷின் யூஸ் பண்ணுறீங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அங்கே பால் கறக்கிறதுக்காகவே 2 டைமும் வந்து பால் கறக்கிறதுக்காக அவருக்கு 9,000 ரூபாய் சம்பளம் கொடுப்போம் நாங்கள். வெறும் பால் கறந்துட்டு போவார் மாட்டை கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு. எல்லாருமே வந்து ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மாட்டெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இல்லை அது எங்கள் அந்த செடியெல்லாம் மாட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக கவனிக்கிறதுக்காக ஆளுங்க தேடுறோம், கிடைக்கவே இல்லை. ஊரில் ஃபுல் ஃபேமிலியாக அங்கே தங்கிய மாட்டெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ஊரில் இருக்கிற வேலையை விட நம்ம சென்னையில் போய் வேலை பார்க்குறோம், ஹைதராபாத்தில் வேலை பார்க்குறோம், இல்லை கல்கட்டாவில் வேலை பார்க்குறோம், வேறு எங்கே போயிட்டு நம்ம பிளேட் கழுவுற வேலை செஞ்சாலும் அது பெருமை அப்படின்னு நினச்சிக்கிறோம் ஊரில் இருக்கிறவங்க. ஆனால் நம்ம ஊரில் செய்கிற வேலையை வந்து ரொம்ப கேவலமாக நினச்சிக்கணும். வேலை செய்யறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேன்றாங்க இப்போல்லாம். மாட்டுக்கொட்டையை வந்து டெய்லி வந்து 2 வாட்டி வந்து ஃபுல்லாகவே காலையில் ஒரு வாட்டி ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிடுவாங்க. ஓஸ் பழுப்பு விட்டு எல்லாமே அந்த சாணியெல்லாம் எடுத்துட்டு காலையில் பால் கறக்கும் போது ஃபுல்லாக முடிச்சுட்டு மாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போட்டு வருவாங்க. மறுபடியும் மதியம் அக்கா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவங்க இருக்காங்க, அங்கேருந்தே வந்து மாடு சத்தம் ஏதாவது போட்டுச்சுன்னா உடனே வந்துடுவாங்க. இந்த மாட்டுக்கு வந்து கால் வந்து ஒரு கால் வந்து கொஞ்சம் லைட்டாக வீங்கிட்டு இருக்கு. அது ஏதோ ஒரு அடிபட்டிருக்கோ இல்லை பூச்சி கடிச்சிருக்கோ தெரில. ஆனால் இடம் க்ளீனாக இருந்தால் கூட அது மாதிரி இருக்கு. அப்புறம் ஒருத்தர் வந்தாராங்க, வெட்டினரி டாக்டர் மாதிரி. அவர் என்ன சொன்னார், கற்பூரம் இருக்குல்ல, அந்த கற்பூரம் வந்து மாடு தூங்கும் போது நல்லா இடிச்சிட்டு அது உள்ளே போட்டுட்டிங்களன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ளே உள்ளே ஏதாவது பூச்சி கடிச்சிருந்தா கூட செத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பூசணி பூ வந்துட்டு ஊரில் வடை செய்வாங்க. ஆல்ரெடி நான் முன்னாடியே என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். இருக்கிற ஒவ்வொரு பூசணி பூவும் வந்துட்டு ஒரு 2 பூசணி பூ இருந்தால் கூட அதை க்ளீன் பண்ணிட்டு அழகாக கடல மாவெல்லாம் போட்டுட்டு வடை செய்வாங்க அம்மா. அதுக்காக நான் சரி நான் போயிருக்கும் போது அங்கே செடியில் பக்கத்தில் இந்த பூசணி இலை ப்ளஸ் கொடியை வச்சு கூட குழம்பு செய்வாங்க. ஆல்ரெடி அதுவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரிசால. இதெல்லாம் வந்துட்டு ஒரிசால இருக்கிற ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்கிற சாப்பாடு. பால் அப்போவே கறந்து கொடுத்தாங்கன்னா நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டு அதை வந்துட்டு காப்பி வைக்கிற ஃபில்டர் இருக்குல்ல, அதில் வச்சு வடிகட்டிடலாம். பால் எப்பவுமே நம்ம நாட்டு பாலெல்லாம் வந்ததுன்னா, ஏன்னா மாட்டோட முடி ஏதாவது 1 2 விழுந்திருக்கும், அதுக்காக அப்படி ஃபில்டர் பண்ணிட்டு தண்ணி எதுவும் ஊற்றாம அப்போவே நாங்கள் பாயில் பண்ணிட்டு இதை தான் நாங்கள் டீ குடிக்கிறதுக்கும் இல்லை மற்ற எல்லாத்துக்குமே தயிருக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். பாக்கெட் பாலை விட நம்ம வீட்டிலேருந்து நம்ம அது எவ்வளோதான் இது பண்ணாலும் நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொருள் கிடைக்கிறது, அதை நம்ம செய்யும்போது நல்லாயிருக்கும். இவர் தான் வந்துட்டு மாட்டு கால் வந்து செக் பண்ணுறதுக்கு வந்தார். ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட அக்கா வந்து யூடியூப்ல பார்த்துட்டு மாட்டோடது இப்படி இருக்கு, என்ன ப்ராப்ளம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு காளான் தான், நம்ம மஷ்ரூமு ஒரிசால கிடைக்கும். இதுதான் இந்த சீசன்ல இப்போ கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மஷ்ரூமை வாங்கி நாங்கள் செஞ்சோம். எங்களோட மாடு இதுவெல்லாம் காட்டுறதுக்கு என்ன ரீசன் சொன்னால், உங்களுக்கு யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரிசால மாட்டெல்லாம் எப்படி பார்க்குறாங்க, இல்லை அவங்களோட வைத்தியம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் இங்கே வேற மாதிரி இருந்தாவும் நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்களன்னா நாங்களும் அதை தெரிஞ்சுப்போம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மாடெல்லாம் வச்சு வளர்க்குறோம் எல்லாமே, கோழி எல்லாம். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.